கர்பரக்ஷாம்பிகா நூத்தி எட்டு போற்றி ஓம் கரு காக்கும் போற்றி ஓம் கர்ப்ப போற்றி ஓம் கருகாவூர் தேவியே போற்றி ஓம் கஷ்டங்கள் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஈஸ்வரனின் இதய கனியே போற்றி ஓம் கருகாவூர் எந்த கண்மணியே போற்றி ஓம் முளைவனநாதரின் சுந்தரியே போற்றி ஓம் மூலகம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் மைந்தன் வேண்ட வரம் தருவாய் போற்றி ஓம் மாதர் மனம் வாய் போற்றி ஓம் எங்கும் தீராத குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் எங்களை என்றும் காப்பவளே போற்றி ஓம் பிள்ளைகளை தீர்க்கும் பேரொழியே போற்றி ஓம் பிறவி பயன் தந்தரல் வாய் போற்றி ஓம் பிண்டமாயிருக்கும் கருவலர் வாய் போற்றி ஓம் பிரம்மனின் படைப்புக்கு உயிர் தருவாய் போற்றி ஓம் முல்லைவனத்தில் அரசால் வாய் போற்றி உம் நித்திருவ தோது நித்தலமே போற்றி ஓம் நற்றத்திற்கு அருளும் நாயகியே போற்றி ஓம் நாடி வரும் பக்தர் துயர்களை வாய் போற்றி ஓம் சர்வ வல்லமை பெற்ற ஈஸ்வரியே போற்றி ஓம் சர்வேஸ்வரனின் சரிபாதியே போற்றி ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரியே போற்றி ஓம் சார்ந்து நிற்போரே ரட்சிப்பாய் போற்றி உம் பெண்கள் கருவறையை காப்பவளே போற்றி ஓம் பிரியமுடன் எங்களை வாழ்த்துவாய் போற்றி ஓம் பாதியில் களையாத கருத்தந்தாய் போற்றி உம் பாரினில் மகிழ்வான வாழ்வழிப்பாய் போற்றி உம் நெய்யாலே படிமிழுக நீ மகிழ்வாய் போற்றி உம் மெய்யான பக்திக்கு உருகிடுவாய் போற்றி ஓம் தூய்மையுடன் வணங்குவோர் துயர் துடைப்பாய் போற்றி ஓம் வாய்மையுடன் வரம் தந்து வளம் தருவாய் போற்றி ஓம் வேதிகைக்கு அருள் சுரந்த அன்னையே போற்றி ஓம் வேண்டுபவர் அருகினில் வந்திடுவாய் போற்றி உம் வனிதேரின் வாழ்விற்கு வரமாவாய் போற்றி ஓம் வாழ்நாளில் வழிகாட்டும் வடிவழகையே போற்றி ஓம் கலைந்த கர்ப்பம் உருவாக்கி உயிர் கொடுத்தாய் போற்றி ஓம் காமதேனு அடைத்து தாய்ப்பால் தந்தாய் போற்றி ஓம் தம்பதியாய் வருவோருக்கு தஞ்சமளிப்பாய் போற்றி உம் தாயே உன்னருள் என்றும் தரவேண்டும் போற்றி ஓம் வலக்கரத்தால் அபயமளிக்கும் மனிதாமணியே போற்றி ஓம் இடக்கரத்தால் கர்ப்பத்தை காத்து நிற்பாய் போற்றி ஓம் பத்மபீடத்தில் அமர்ந்திருக்கும் பார்வதியே போற்றி உம் பிரசவத்தில் துணையிருக்கும் பிரியநாயகியே போற்றி உம் கருகாமல் கருகாக்கும் கண்மணியே போற்றி உம் கற்புரியில் வசிக்கும் கற்பகமே போற்றி ஓம் அகில உலகம் காக்கும் லோகநாயகியே போற்றி ஓம் அன்னை என்று அருள் தந்து துயர் தீர்ப்பாய் போற்றி ஓம் மாதவனேஸ்வரரின் மாதரசியே போற்றி ஓம் முல்லை கொடியிடையே வந்த மெல்லியனே போற்றி உம் ஈஸ்வரனின் இதயத்தில் வீட்டிருப்பாய் போற்றி உம் ஈரேழு லோகத்தையும் என்றும் காப்பாய் போற்றி உம் கடம்பவன சுந்தரியே கற்புக்கரசியே போற்றி உம் காலம் பூராவும் கற்பை காப்பவளே போற்றி உம் கல்லாக நின்று கருணை பொழிவாய் போற்றி உம் கதிரொலியே கனகமே கண்மணியே போற்றி உம் மலடி என்ற பெயர் நீக்கும் மங்களமே போற்றி உம் மங்கேற்கு அருகிலிருக்கும் மந்திரமே போற்றி உம் மருத்துவருக்கு சக்தி தரும் மாதவியே போற்றி உம் மருமையிலும் உடனிருந்தும் மகிழ்விப்பாய் போற்றி ஓம் அசையும் கருவை அழுங்காமல் காப்பாய் போற்றி ஓம் அகிலத்தின் இயக்கத்தில் பாய் போற்றி ஓம் அம்மா என்றுன்னை ஆராதிப்பேன் போற்றி ஓம் அம்மாவாய் என்னை யாக்கினாய் போற்றி ஓம் மகேஸ்வரி உலகே ஆழ்கிறாய் போற்றி ஓம் மங்களங்கள் பல தரும் மாதாவே போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீசக்ரவாஷினி தனமே போற்றி ஓம் சத்ருபயம் நீங்க சரணடைந்தேன் போற்றி ஓம் பிள்ளையில்லா தவிப்புக்கு பிரசாதமளிப்பாய் போற்றி ஓம் பிரபஞ்சத்தில் பெண்களை காப்பவளே போற்றி ஓம் பகவானின் பிரீத்தியே பரதேவதையே போற்றி ஓம் லிரத்தியனமாய் என்னுடன் இருப்பவளே போற்றி ஓம் உற்சாகமாய் தோன்றும் கர்ப்பம் காப்பாய் போற்றி ஓம் ஒழுங்கா என் பிள்ளை பிறக்க செய்வாய் போற்றி ஓம் உன்னையன்று யாரும் யாருமில்லை சரணடைந்தேன் போற்றி ஓம் ஊரார் மச்ச நான் வாழ வாழ்த்துவாய் போற்றி ஓம் காந்த கண்ணழகி முத்துப்போல் பல்லழகியே போற்றி ஓம் மின்னும் மூக்கழகி புன்முருவ சிரிப்பழகி போற்றி ஓம் சொர்ணமும் வைரமும் மின்ன ஜொலிக்கும் அழகியே போற்றி ஓம் ஒய்யார வடிவழகி அருள்மணக்கும் பேரழகியே போற்றி ஓம் துக்கங்கள் தீர்க்கும் துணையே போற்றி ஓம் துன்பமில்லா வாழ்வருளும் தேவியே போற்றி ஓம் சங்கடம் தீர்க்கும் சங்கரியே போற்றி ஓம் சலனமில்லா வாழ்வருளும் சாம்பவியே போற்றி ஓம் மழலை செல்வம் தர மனமிரங்குவாய் போற்றி ஓம் மாதருக்கு நீ என்று மரணாவாய் போற்றி ஓம் கதியென்று நம்பினவிற்கு கருணை செய்வாய் போற்றி ஓம் கண்டவுடன் கஷ்டம் தீர்க்கும் கௌரியே போற்றி ஓம் நெஞ்சிற் கவலைகள் நீக்குவாய் போற்றி ஓம் செஞ்சுடர் குங்குமம் தரித்தாய் போற்றி ஓம் அஞ்சுமென் மனத்துக்கு ஆறுதலே போற்றி ஓம் தஞ்சம் நீயே தாமரையே போற்றி ஓம் சக்தியின் வடிவமே போற்றி ஓம் பக்தியுடன் தொழுவோரின் பரதேவி போற்றி ஓம் நித்தமுன் அருள் வேண்டி நமஸ்கரித்தேன் போற்றி ஓம் நீ இருக்க பூ உலகில் பயமில்லை போற்றி ஓம் மனமெல்லாம் நீ நிறைந்தாய் மகேஸ்வரி போற்றி ஓம் மங்கள வாழ்வு தந்து மகிழ்விப்பாய் போற்றி ஓம் மங்கையரின் கற்பை காக்கின்றாய் போற்றி ஓம் கருக்காவூர் அரசியை கருணா ரசமே போற்றி ஓம் தலைமுறை தழைக்க செய்யும் தாயே போற்றி ஓம் குலம் வாழ மகருளும் மாதே போற்றி ஓம் சகலரும் உன் சக்தி சார்ந்தோம் போற்றி ஓம் சோர்வு நீங்க உன் பாதம் சரணடைந்தோம் போற்றி ஓம் ஐயம் வேண்டும் ஐயம் வேண்டும் போற்றி ஓம் ஜகத்தினில் எங்கள் சக்தி ஓங்க வேண்டும் போற்றி ஓம் ஜீவனை ஜனிக்க வைக்கும் ஜெகன்மாதா போற்றி ஓம் ஜெயமங்களம் ஜெயமங்கலம் ஜனனியே போற்றி